தீண்டாமை, மூட நம்பிக்கை, மதவெறி, இனவெறி, ஊழல், லஞ்சம், பெண்ணடிமை, பாலியல் கொடுமை, சினிமா மோகம், போதை பழக்கம், குடும்ப வன்முறை, குழந்தை தொழிலாளர்கள், மோசமான நிர்வாகம், இயற்கை வளங்களை சூறையாடுதல், இது எல்லாத்த விடையும் கேவலமான விஷயம் என்னன்னு தெரியுமா? அறிவு குறைபாடு அப்படின்னு சொல்றாரு எழுத்தாளர் செல்வேந்திரன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய புக் என்ன அப்படின்னா, எழுத்தாளர் செல்வேந்திரன் எழுதிய வாசிப்பது எப்படி அப்படின்ற புத்தகத்தை பத்தின ரிவ்யூ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இல்லை, நான் ஏன் வாசிக்கணும், எதுக்காக நான் வாசிக்கணும், வாசிப்பு என்னை எப்படிலாம் வந்து மாற்றும், வாசிப்பு ஒரு மனுஷனுக்குள்ள என்ன மாதிரியான விஷயத்தெல்லாம் மாறுதலுக்கு உட்படுத்தும் அப்படின்னா, ஒரு என்விரான்மெண்டல் சயின்ஸ் படித்த பையன் என்னைக்குமே அவன் ஃபாரஸ்ட்ல ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலோ ஒரு பீர் பாட்டிலோ தூக்கி போட மாட்டான். அக்னிச்சிறகுகள் படித்த ஒரு பையனால அவனோட ட்ரீம்ஸ்ல இருந்து அவனால கிவ் அப் பண்ணவே முடியாது. வாட்டர் ஸ்கேர்சிட்டி பத்தின ஒரு புக்கு படித்த ஒருத்தனால அவன் வீட்டில் தண்ணி வேஸ்ட்டாக சொட்டிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. Man search for the meaning அப்படின்ற புக்கு படித்த ஒருத்தனால அவன் வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயத்துக்கு என்னைக்குமே அவன் கம்ப்ளைண்டே பண்ண மாட்டான். ஒரு ஃபிலாசபி படித்த ஒருத்தனால கார்பரேட் நாய்ங்களுக்கு அவன் உழைச்சி கொட்டவே மாட்டான். ஜெண்டர் ஈக்குவாலிட்டி படித்த ஒரு மனுஷன் என்னைக்குமே ஒரு பொண்ணை ரேப் பண்ணவே மாட்டான். ஸோ இது மாதிரி ஒரு புத்தகம் ஒரு மனுஷனை முழுமையாக மாற்றும், அவனுக்குள்ள இருக்க தப்பை சுட்டி காட்டும். இது எல்லாத்தையும் தாண்டி நான் ஏன் படிக்கணும் அப்படின்ற அந்த கேள்விக்கு ரைட்டர் செல்வேந்திரன் என்ன ஆன்சர் சொல்றாரு அப்படின்னா, நீ கூமுட்டையா இல்லாமல் இருக்கிறதுக்கே படிச்சு தாண்டா ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. சரி, இது எல்லாத்தையும் விடுவோம். படிச்சா வேலை கிடைக்குமா? இன்னைக்கு காலகட்டத்தில் வேலைக்கு போகாமல் இருக்கிறதுன்றது ஒரு க்ரைம். அண்ட் உனக்கு வேலை உனக்கு தேடிக்க முடியல அப்படின்னா அது மிகப்பெரிய குற்றமாகவும், சமுதாயம் உன்னை மதிக்காது, வீட்டில் உன்னை மதிக்காது. இது எல்லாத்தையும் தாண்டி நான் ஏன்டா படிக்கணும் அப்படின்ற கேள்விக்கு ஒரு கதை ஒன்று சொல்றாரு. என்ன அப்படின்னா, அலெக்சாண்டரை பற்றின ஒரு கதை இது. என்ன அப்படின்னா, அலெக்சாண்டர் அவருடைய இராணுவ பயிற்சி பள்ளியில் இருக்கும்போது அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விளையாட போயிடுவாங்களாம். இவர் மட்டும் உட்காந்து புக்ஸ் படிச்சுட்டு இருப்பாராம். ஸோ அங்கே இருக்க ஒரு தயிர் விற்கிற பாட்டி, அந்த கேம்பில் இருக்க தயிர் விற்கிற பாட்டி வந்து அந்த அலெக்சாண்டரை பார்த்துட்டு, என்னடா நீ பொண்ணா உள்ளே உட்காந்து படிச்சுட்டு இருக்க அப்படின்னு கேட்கும். ஸோ அதுக்கப்புறம் நமக்கு அலெக்சாண்டரை பற்றி நல்லா தெரியும். அந்த அலெக்சாண்டர் வந்து இந்த உலகத்தையே ஆண்டார், அவரை மாதிரியான ஒரு சக்கரவர்த்தி இந்த உலகத்தில் இல்லை அப்படின்ற ஒரு பேர் பெற்றார் இல்லையா. ஸோ அது எல்லாத்தையும் தாண்டி அந்த அலெக்சாண்டர் அதே பயிற்சி பள்ளிக்கு ஒரு நாள் வராரு. வந்ததுக்கப்புறம் அந்த மோர் வித்த பாட்டியை கூப்பிடு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு, நீ எனக்கு பொம்பளைன்னு சொல்லி கலாய்ச்சல, வீட்லேயே இருக்கேன்னு சொல்லி என்னை திட்டினல, இன்னைக்கு பாரு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் விளாண்டுட்டு இருந்தவங்க எல்லாருமே இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு படையில் ஏதோ ஒரு சின்ன தளபதியாவோ இல்லை காவலாளியோ இருக்காங்க. என்னைய பாரு, இந்த உலகமே பார்த்து வியர்க்கிற சக்கரவர்த்தியாக இருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ் விளையாடிட்டு இருந்த டைமில் நான் உலக சரித்திரத்தை படித்தேன், உலகத்தில் இருக்க பெரிய பெரிய தலைவர்களை பற்றி நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன், எனக்கு முன்னாடி இருந்தவங்க என்ன சொன்னாங்கன்றதை பற்றி நான் படிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட சொன்னாங்க. ஒரு மாரல் ஆஃப் the story என்ன அப்படின்னா, படித்தா நாடே கிடைக்குது, வேலை கிடைக்காதானே? ஒரு புக்கை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அந்த ஒரு புக்கை நிறைய கேள்விகளுக்கு உள்ளாக்குறோம். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த ஒரு புக்கை எடுக்கிறோம் அப்படின்னா இந்த புக்குக்கு பின்னாடி நம்ம என்னென்ன கேள்விலாம் கேட்போம் அப்படின்னா, புக்கு யார் எழுதுனா, எப்போ ரிலீஸ் ஆச்சு, இது உண்மையிலே கிளாசிக் நாவல் தானா, அந்த மாதிரியான நிறைய கொஷின்ஸ் உங்களுக்குள்ளே இருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் ஒரு ஜட்ஜ்மெண்ட்குள்ளே வராதிங்க. ஒரு புக்கு எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு புக்கும் ஒவ்வொரு ஜானர் மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த இந்த இவ்வளோ பெரிய புக்கை நம்ம ஒரே நாளில் முடிக்கணுன்றது கிடையாது. இந்த புக் இப்போ இருக்கு இல்லையா, hundred world's great short stories இருக்குது அப்படின்னா இதில் நூறு சிறுகதைகள் இருக்குது. இந்த நூறு சிறுகதையும் ஒரு வருஷத்துக்கு டைம் எடுத்து படிச்சுட்டு ஒரு வருஷத்துக்கு ஒரு புக்கு முடிக்கிற இல்லையா, இல்லை மாதம் ஒரு சிறுகதை படிக்கிறதுக்கு அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் தான் ஆகும். ஸோ அப்படி வச்சா கூட ஒரு மாதத்துக்கு நீ ஒரு புக்கையாவது முடிக்கலாம். நீ ஒரு நாளைக்கு எல்லாமே படிக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு சிறுகதை படி, அது போதும். அதே மாதிரி தான் இந்த ஒரு சில புக்கெல்லாம் நமக்கு ரொம்ப ஹார்டாக இருக்கும். இந்த Zen and the art of motorcycle புக்ஸை ஒன் மந்த் நான் கிட்டத்தட்ட படித்தேன் தொடர்ந்து. அதே மாதிரி தான் இந்த ரூட்ஸ், இந்த மாதிரியான பெருநாவல்கள் புக்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாழ்க்கை முறைக்குள்ளே நம்மளை கொண்டு போயிடும். உள்ளேயே நாம் இந்த புக்ஸ்லாம் படிக்கிறப்ப உங்களுக்கு அந்த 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 ஆப்பிரிக்கா குண்டா கூட நம்ம இருக்கிற மாதிரியான ஒரு தாட்ஸ் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போது உங்களோட இமேஜினேஷன் ரொம்ப அழகாக வளரும் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த ஸ்டீவ் ஜாப்ஸ் புக்கும், இவரோட வாழ்க்கை வரலாறு நீங்கள் கூட இருந்து இவர் கூடயே நீங்கள் எழுதி கற்றுக்கிற மாதிரி இருக்கும். இதே மாதிரி ஒவ்வொரு புக்கும் ஒவ்வொரு ஜானர், நீங்கள் எல்லாமே ஒரே மாதிரி கன்சிடர் பண்ணாதீங்க. ஏதோ ஒரு புக்கு உங்களுக்கு பிடிக்கலன்றதுக்காக அதே மாதிரி தான் எல்லா புக்கும் இருக்குன்னு நீங்கள் கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ ஒரு சில புக்ஸ், இதோ இந்த மாதிரி புக்ஸ்லாம் பாக்கெட் ஸ்டோரிஸ், எனக்கு half an hour one hour தான் டைம் இருக்குன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி குட்டி குட்டி புக்ஸ்லாம் படிக்க ஆரம்பிக்கலாம். இதுக்கெல்லாம் maximum thirty to forty five minutes தான் ஆகும் இந்த ஒரு புக்கை கம்ப்ளீட்டாக படிக்கிறதுக்கு. அப்படி இல்லையா, எனக்கு ஆர்ட் ரொம்ப பிடிக்குதா, ஒரு நாளைக்கு ஒரு ஆர்ட் படிங்க. இதுலேருந்து இது ஃபுல்லாகவே வெறும் ஆர்ட்ஸ் பற்றி மட்டும்தான் இருக்கும். இதில் இருக்க எல்லா ஆர்ட்டை பற்றியும் ஒரு நாளைக்கு ஒரு ஆர்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கிங்களேன். ஒரு ஆர்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறது ஒரு கம்ப்ளீட் புக்கு படிக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. கவிதை படிக்கிறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இந்த மாதிரி கவிதை புத்தகத்தை வாசிக்க ஆரம்பிங்க. ஒரு கவிதையை வாசிக்க ஆரம்பித்து அந்த கவிதையில் அந்த எழுத்தாளர் என்ன சொல்ல வர்றாரு, இந்த கவிதைக்கு பின்னாடி என்னென்ன ஆழ்ந்த அர்த்தங்கள்லாம் இருக்குன்றதை நாங்கள் உள்வாங்கிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு கவிதை படிங்களேன், போதுமானது இல்லையா? அண்ட் இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்ஸான புக்ஸ் இருக்கும். இந்த யூடியூப் சீக்ரெட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸில் உட்காந்து முடிச்சே ஆகணும். ஏன்னா எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு இந்த புக்கு. ஸோ நம்ம பண்ணிகிட்ருக்கோம், நம்ம யூடியூப்மே பண்ணிகிட்ருக்கோன்றதுனால எனக்கு அவ்வளோ ஐடியாஸ் இந்த ஒரு புக்லேருந்து கிடச்சிது. ஸோ ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்குமே சிங்கிள் சிட்டிங்கில் முடித்தேன். அதே மாதிரி இந்த பெண்ணின் அடிமையானால் அப்படின்ற அந்த புக்லாம் உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா எ கம்ப்ளீட் புக் ஒரு ஒரு ஃபயர் மாதிரி இருக்கும் இந்த புக் படிக்கிறப்பலாம். ஒவ்வொரு புக்குக்கும் ஒவ்வொரு மேஜிக் இருக்குது. அந்த மேஜிக்கை நாம தான் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதே மாதிரியான தொடர்ந்து வாசிக்கிறதுக்கான பழக்கம் நமக்கு அதிகரிக்கணும் அப்படின்னா ரீடிங் கிளப்பில் ஜாயின் பண்ணலாம். ஸோ நான் இன்கன் திங் அப்படின்ற ரீடிங் கிளப் ரன் பண்ணிட்டு வரேன். இதோட மந்த்லி மீட்டிங் எப்போ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கிளாம்பாக்கம் பஸ் நிலையத்துக்கு பக்கத்திலே இருக்க கலைஞர் காலநிலை பூங்கால நடக்கும். மாலை ஐந்து மணி முதல் ஏழு முப்பது மணி வரை.
அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நியூஸ் பேப்பர் வாசிக்கிறது. ஸோ நியூஸ் பேப்பர் வாசிக்கிறதுன்றது ஒரு it's an different type of art. அதாவது ஒரு நியூஸ் பேப்பரில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கலெக்ஷன் ஆஃப் இன்ஃபர்மேஷன் அதில் கொடுத்துருப்பாங்க. அதாவது இப்போ ஒரு கொலை நடக்குது அப்படின்னா அந்த கொலைக்கு பின்னாடி இருக்கவங்க யார், யார் பண்ணா, எப்போ பண்ணா, எங்கே பண்ணாங்க, எதனால் பண்ணாங்க, ஏன் பண்ணாங்க, எப்படி பண்ணாங்க, யாரெல்லாம் உடன் இருந்தாங்க, இந்த மாதிரியான எல்லா கேள்விகளுக்கும் பின்னாடி இருக்க ஒரு தொகுப்பாக தான் நியூஸ் பேப்பரில் கொடுத்துருப்பாங்க. இனிஷியலாக நான் ரொம்ப இது வரைக்கும் நான் வந்து என் அகாடமிக் புக்ஸை தாண்டி நான் வந்து வாசிக்கவே ஆரம்பிக்கல அப்படின்னா ரெகுலராக நாளிதழ் வாசிக்கிறது ரொம்ப நல்லா பழக்கம். அதுவும் இல்லாமல் செல்வேந்திரன் சார் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, ஒரு தமிழ் நியூஸ் பேப்பர், ஒரு இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர், அதை தாண்டி ஒரு பிஸ்னஸ் நியூஸ் பேப்பர், இது மூணுத்தையும் ஒரு மனுஷன் படித்து ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு. எதுலேருந்து படிக்க ஆரம்பிக்குன்னு தெரில ப்ரோ, நான் யா எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க எல்லாருமே அவங்களுடைய ரோல் மாடல் என்னெல்லாம் படிக்கிறாங்களோ அதை நீங்கள் படிக்க ஆரம்பிச்சுக்கலாம். இப்போது ரோல் மாடல் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா A P J Abdul Kalam sir. First நான் ஏபிஜே சார் எழுதின எல்லா புக்ஸையும் நான் படிக்க ஆரம்பிச்சிடுவேன். ஏன்னா எனக்கு அவரை பிடிக்கும், அவர் எழுதினவரோட ரைட்டிங்ஸ் எனக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கனால அந்த புக்ஸ் எல்லாமே என்ன வாசிக்கிறதுக்கான தொடர்ச்சியை கொண்டு வரும். அதே மாதிரி இப்போது ஏபிஜே சாருக்கு பிடிச்ச புக்ஸ் எல்லாத்தையும் நான் லிஸ்ட் அவுட் பண்ணுவேன். ஏன்னா அவரே அவரோட புக்ஸில் நிறைய ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பார். லைட்ஸ் ஃப்ரம் மெலிலான்ஸாக இருக்கட்டும், குரானாக இருக்கட்டும், அதே மாதிரி மேன் the unknown, இந்த மாதிரியான நிறைய புத்தகங்கள் ஏபிஜே சார் படித்தது இருக்குது. ஸோ அதெல்லாத்தையும் நான் தொடர்ந்து வாசிக்க ஆரம்பிப்பேன் இல்லையா. ஸோ நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு ரோல் மாடல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவரே உங்களுக்கான நிறைய புத்தகத்துக்கான வழிகளை கொண்டு வருவாங்க. புத்தகத்தை பற்றின நிறைய மித்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. அதாவது நான் ஃபாலோ பண்ணுற ஒரு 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 தேர்ந்தெடுத்த கோட் என்ன அப்படின்னா, read what you love until you love to read. உங்களுக்கு படிக்க பிடிக்கிற வரை பிடிச்சதை படிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது அது என்ன அப்படின்னா, எனக்கு இப்போதைக்கு வந்து இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, இந்த திங்க் லைக் எ மாங் அப்படின்ற இந்த புக் வந்து எனக்கு ஸ்டார்டிங் எல்லாமே ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னால வாங்கி படித்தேன். இடையில ஒரு பார்ட் வந்ததுக்கப்புறம் எனக்கு அதுலேருந்து இன்ட்ரெஸ்டிங்காக தெரியல. ஸோ பாதி புக் படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் குவிட் பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு அது இன்ட்ரெஸ்டிங்காக ஃபைண்ட் பண்ணல. அதனால இது எத்தனை பேர் ரெக்கமெண்ட் பண்ணாலும் இதுக்கப்புறம் நான் தொட மாட்டேன். ஓகே, ஸோ எனக்கு தெரிஞ்சிருச்சு எனக்கு இதுக்கு மேலே அது வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால் ஒரு நல்ல புக்கை குவிட் பண்ணுறது ஒன்றும் தப்பு இல்லை. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாத புக்கை நீங்கள் குவிட் பண்ணுறது ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல விஷயம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி தான் ஒரு ஃபேமஸான புக் இருக்குது, இது உலகத்தில் இருக்க எல்லாருமே படிச்சுட்டாங்க அப்படின்னு உலகமே உங்கள்கிட்ட சொல்லி உங்களுக்கு அந்த புக்கில் ஒரு நாலு புக் ஒரு நாலு லைன் படிச்சுட்டு உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா தாராளமாக நீங்கள் அதை தூக்கி போட்டுடலாம். Okay, reading a book is so easy. The hardest part is sitting down to read is a hardest part. And இந்த புக்கோட லாஸ்ட் பார்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு நல்ல ரீடர், நீங்கள் ஒரு நல்ல வாசகன் அப்படின்னா நீங்கள் என்றைக்குமே இன்னொருத்தவங்களை படிங்கன்னு சொல்லக்கூடாது, நீங்கள் படித்ததை சொல்லணும். நான் இப்போ நிறைய புக்ஸ் படிச்சிருக்கும் போது எனக்கு எங்கே சொல்கிறது எப்படி சொல்கிறதுன்னு தெரில அப்படின்னா, நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா விசிட் கம்யூனிட்டின்னு ஒரு டேப் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் அந்த நீங்கள் படித்த புக்ஸ் எதுவாக இருந்தாலும் அதை ஒரு போஸ்ட்டாக கன்வெர்ட் பண்ணியோ அதை டெக்ஸ்ட்டாக கன்வெர்ட் பண்ணியோ நீங்கள் இதில் போஸ்ட் பண்ணலாம். ஸோ அதனோட ரூல் என்ன அப்படின்னா, நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அட்லீஸ்ட் ஒன் வீக்காவது ஆயிருக்கணும். அண்டு இதே மாதிரி செல்வேந்திரன் சார் அவர்கள் இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா அவர் படித்த ஒரு ஐம்பது புக்கை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த ஐம்பது புக்கோடைய பேரை ஒரு பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி
இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அண்ட் இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் புக் ரெக்கமெண்டேஷன்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு narcotic reader சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் நான் திங்க் அண்ட் திங்க் அப்படின்ற புக்கில் ரன் பண்ணிட்டு வரேன். ஸோ அதனுடைய வாட்ஸ்அப் பப்ளிக் சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரியான இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் புக் ரிவ்யூவில் நம்ம மீட் பண்ணலாம். Until then, bye from Shivanesh.
Start பண்ணிட்டியா?
ம்.
சந்தியா மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நான் வந்து நைட்டு பதினோரு மணிக்கு என் பொண்டாட்டியை சாவடிக்கிறதுக்காகவே கூப்பிட்டு வச்சு
தெரிஞ்சா
வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன்ற பேரில் அவள் தூக்கத்தை நான் கெடுத்து நிம்மதியை உருகுலைத்து, இதற்கு பிராயச்சித்தமாக நான் அவளுக்கு
நேத்து. ம்.
வரும் வீடியோக்களில் அதற்கான பதிலை சொல்கிறேன்.